இந்த கறி சோறு கொடுக்க வந்திருந்தேன்.
சரிங்க சரிங்க
வருஷம் வருஷம் நான் வந்து தீபாவளி கறி சோறு கொடுப்பேன். இந்த வருஷம் தாங்க பாயா பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
அதை கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். திரும்ப எப்படி சாப்பிட இல்லை, ஒரு வேலை விஷயமா பார்க்க போகிறேங்க.
ஐயோ, இப்போ ஃபுல்லாக சாப்பிட சொல்லியே.
இங்கே உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
அது பரவாயில்லைங்க, இது சாப்பிட்டீங்க நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லைங்க, நீங்கள் இல்லை, இப்போ தான் சாப்பிட்டு வரேங்க.
இல்லைங்க, ஊர் வந்து நல்லது நடக்கும், அதனால தான் சொல்கிறேன்.
நான் என்ன இதுன்னே தெரியாமல்.
நல்லது தானே, இதை சாப்பிடலாண்ணே.
நான் இல்லை இல்லை வேண்டாங்க.
ஏங்க செல்வாவோட நண்பர் என்ன நாங்கள்?
இப்போ தான் சாப்பிட்டு வரேன். வயிறு ஃபுல்லாக இருக்குது. செல்லோட நம்பர் தாங்க, வயிறு ஃபுல்லாக இருக்குங்க.
சரி, ஒன்றும் இல்லைங்க, இது சாப்பிடாம இது அதாவது தோசை வந்துடும், வேறு ஒன்றும் இல்லைங்க. நாசமாக போயிடுவாங்க சில பேர் சாப்பிட்லன்னா, அதனால தான்.
புரியல.
வேலை போங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
யார் பார்க்க போறிய?
ஃப்ரெண்டு வர சொன்னால் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
யார் செல்வா தானே?
ஆமாம்.
அவங்க அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாப்புல.
ஆ ஆ ஆ ஆ
நான் தான் அந்த ஒரு நண்பன் தான் வரேன். நான் திருநெல்வேலி வந்திருக்கேன், அவர் தான் பார்க்க வந்தேன். அது தீபாவளி இல்லைங்களா? Happy Deepavali.
Happy Deepavali.
Happy Deepavali advance.
Okay, போய்ட்டுருக்கேன்.
இல்லைங்க, ஒரு நிமிஷங்க. இந்த தீபாவளி அன்றைக்கி நாங்கள் வந்து கறி சோறு வைக்கிறோம்.
ஆ
எல்லா கறி எல்லாமே வருஷம் வருஷம் நான் கறி சோறு வச்சுட்ருப்பேன்.
ஆ ஆ ஆ
இந்த வாட்டி பாயா வச்சுருக்கேன் எங்கள் ஊரில். நீங்கள் கொஞ்சம் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் வீட்டில் இருந்தேன்.
இருங்க, எல்லாரும் கொடுத்துட்ருக்கேன், நம்புங்க. என்ன செல்வா இருக்காருல்ல, நம்ம இந்த கம்பெனி செல்வா தானே, கேளுங்க.
இல்லை, நான் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன், வேண்டாம்.
ஐயோ என்னங்க அப்படி சொல்லாதீங்க, எல்லாருக்காக நான் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம்னே. ஒரு சும்மா ஒரு வாய் வச்சு பாருங்க, நல்லா இருக்கும்னே.
இல்லைங்க, நான் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன், வேண்டாம்.
ஆனால் இந்த நீங்கள் தமிழா நம்ப மாட்டேன் போலையே. என்ன இல்லை, அன்னைக்கு கடவுள் உங்களுக்கு அருளோட இருப்பார், கடவுள் உங்களுக்கு எல்லாமே துணையாக இருப்பார்.
நம்பாமல இல்லை, வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன்.
சாப்பிட போனால் நாசமாக போயிடுவீங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க. என்ன சிரிக்கிறீங்க பல்லெல்லாம் காட்டி குடிக்கிறீங்க, சாப்பிட்றீங்களா?
சரி கொடுங்க.
பயம் வந்துருச்சு உசுறு மேலே. சாப்பிட விட்ட உடனே கேட்டுருவீங்களா நீங்கள்லாம்? இதே ஒன்று பண்ணுறீங்களா? இதை எடுத்துகிட்டு போயிட்டு செல்வா கொடுத்துருல அந்த பக்கெட்டு.
அப்படியே கொடுத்துட்றேன்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாயில போடுங்க. ஹாப்பி தீபாவளிண்ணே.
ஹாப்பி தீபாவளிண்ணா.
சாரிண்ணே, கை கழுவுறீங்களா? அங்கே கழுவுறீங்க, கழுவிக்கோங்க. ஏ ஊரில் ஆமாண்ணே, ஆமாந்தாங்கண்ணே.
செல்வா கொடுக்க சொன்னா அப்படியா? செல்வா கொடுக்க சொன்னா அப்படியா?
இந்த எப்படிங்க அண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. எந்த ஊர்ண்ணா நம்மளுது? இந்த ஊர் தானா?
நீ இங்க என்ன பண்ற?
திருச்சிங்க.
அண்ணே அண்ணே
உன்னை இங்கே வர சொல்லலையே, வேற இடத்துக்கு போக சொன்னா.
மன
Hi hello friends, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா, this video sponsored by Gen Reviews Online is one of the review portal site. மேலும் தெரிந்து கொள்ள.
சாப்பிடல,
இங்கே வா, எங்க போற?
செல்வா பார்க்க வந்தேங்க.
நான் கொஞ்சம் அடிச்சுட்டு வந்துடுறேண்ணே.
குடிக்காரப்ப. என்னங்க என்ன என்ன பேசி அவன் கூட?
இல்லைங்க, நான் செல்வா பார்க்க வந்தேன்.
ஆ,
திடீர்னு நின்னா அப்படி கறி சோறு சாப்பிட சொன்னா அப்படி இல்லை சாப்பிட்டு வந்தானே.
அண்ணா
கறி சோறா? என்ன கறி காட்டுங்க.
அண்ணே அண்ணே, அது என்ன அண்ணே கேட்குறியா? அண்ணே கேட்காதீங்க அண்ணே.
இரு, உன்னை எதுக்கு போக சொன்னாங்க? நீ எங்க இதை உனக்கு எதுக்கு கொடுத்து விட்டான் அவன்?
அண்ணே வேணாம்ண்ணே. அதானே ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தேனே, வரவே இல்லை யாருமே, அதெல்லாம் கொடுத்தேனே.
இது யாரு தெரியுதா? இவர் யாரு தெரியுமா?
தெரியுதுண்ணா. கொடுத்து விட்டீங்களே.
நல்ல கறி கொடுத்தாலும் செல்வா.
ஆமாண்ணா.
என்ன கறி கொடுத்து விட்டான் உள்ள?
அண்ணே அது ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி தானே.
என்னாச்சுண்ணே?
இல்லைண்ணே, தெருநாய்க்கு வந்துச்சுன்னா 4 கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் எந்த
யோ
ஓ, நீங்கள்
தெருநாவும் வரல.
என்னது? என்ன சொன்ன?
சாப்பிட்டீங்களா?
தம்பி தம்பி தம்பி
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
தெருநாய்க்கு கொடுக்க சொல்லி.
தம்பி, ஒரு நிமிஷம் பாருங்க.
தெருநாய் கூட சொன்னது நான் கேட்டியா? எது கூட சொல்ற?
தம்பி அங்க வா.
ஆனால் அவர் சொன்னது என்கிட்ட கேட்குறியே, என்ன எனக்கு புரியல.
தம்பி, வருஷம் வருஷம் அவன் நாய்க்கு சாப்பாடு
யோ என்னையா
ஆ நாய்க்கு சாதம்
போடுறான்.
பேசிட்டு இருக்கிறா நீ?
கொடுத்தா நீ என்ன வேண்ற?
சமாதானம்.
ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு சாப்பிடுங்க.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali,
ஆ அப்புறம் ஏங்க அவ்வளோ அவசரமாக இருக்கீங்க பார்த்தீங்களா, பசியாக இருக்கீங்க, சாப்பிடுங்க. பார்த்து இந்த கொத்தமல்லி வாயில போகுது பாருங்க. ஆ இல்லைங்க, நல்லா இல்லைங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஹாப்பி தீபாவளிங்க.
happy Deepavali.
அப்படி அந்த எச்ச கையெல்லாம் குடிக்கிறீங்க பாருங்க, அசிங்கமாக. இந்த கையில் கை கழுவிக்கிறேன்னு சொன்னீங்களாண்ணா, கை இங்கே டேப் எதுவும் இல்லை.
கை கழுவுக்கு தண்ணி இல்லையே.
ஒன்று பண்ணுறீங்களா? ஒரு 2 நிமிஷம் கை கழுவிக்காம இருங்க, எனக்கு வரேன். ஆனால் கீழே வைக்காதீங்கண்ணே, தீபாவளிண்ணா, தீபாவளிக்காய் பாயானே அது.
கீழே வைக்கக்கூடாதா?
ஆ இது தண்ணி கிடையாதுண்ணே, இந்த அப்பா எடுத்துக்க.
ஆ அப்புறம்
சரக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன், இந்த வாட்கா நம்ம ஊரில் செல்வெல்லாம் வாங்கி கொடுத்தாப்புல வாட்கா குடி இந்த தீபாவளின்னு சொல்லிட்டு.
ஓ
நம்ம பழக்கம் இல்லைங்க, இந்த பழக்கமே கிடையாது.
ஆ.